வாப்பமார் வெளிநாட்டில இருக்கிற புள்ள என்ன செய்யற? வாப்ப வெளிநாட்டுல இருக்கல, டெடா அதை அனுப்புங்க, டெடா இதை அனுப்புங்க, டெடா சல்லி அனுப்புங்க, வாப்பா அதை அனுப்புங்க சொல்ற. ஒரு வாப்பா வெளிநாட்டுல வருஷ கணக்குல இருந்து வீட்டுக்கு வந்து இனிமேல் நான் போறல எக்ஸிட் சரி, அதே நேரத்துல வாப்பாவும் எக்ஸிட் இல்லன்றீங்களா? வெளிநாட்டுல வாப்பா உள்ள ஒரு புள்ள சொன்னாராம், இனி வாப்பா எங்கள் கிட்ட இருக்கல கடைசி வரைக்கும், வாப்பா இனி எங்களோட இறக்கம் இல்ல, வாப்பா எங்களை கிட்ட இருந்து பார்த்தா. அன்பார்ந்த வாலிபர்களே, ஒரு தந்தையோட கஷ்டம் விளங்கணுமா? நீங்க நாற்பது நாள் ஜமாத் பேத்து பெருநாள் அந்த ஜமாத்துல இருக்கக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம். பெருநாள் இல்லையா, நான் ஜமாத்துல அழுந்து அழுந்து துவா கேட்கிறேன், யா அல்லாஹ் ஜமாத்துல இருக்கிறேன் உனக்கா வேண்டியது. ஒரு நாள் சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு தந்தை ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தார். எனக்கு யாரோ ஒருவர் அனுப்பி வைத்தார்கள். அவர் போட்டி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் லேசா சொல்லுறேன், நான் சுருக்கமான நேரம் என்றதால ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். பெருநாளுடைய தினம் ஒரு சகோதரருக்கு கோல் அடித்து விட்டு வெளிநாட்டில் இருந்து ஒரு மிஸ் கால் வந்துருச்சு. ஆன்சர் பண்ணினா, அஸ்ஸலாமு அலைக்கும் மாஜி, என்ன பாய் செய்தி, சோமாய்க்கிறீங்களா, பெருநாள் எல்லாம் எப்படி போகுது? உங்களோட வாப்பா யாருன்னு விளங்கணும். இங்க முழு ஸ்ரீலங்காவும் பெருநாள், புள்ள குட்டியெல்லாம் உடுத்து கிடுத்து செருப்புக்கு நாலாயிரம், ஷர்ட்டுக்கு நாலாயிரம், ட்ரௌசருக்கு ஆறாயிரம், ஒவ்வொரு வாலிபர்களும் இருபது இருபத்தையாயிரத்துக்கு உடுப்பு வானமெண்டல்ல. குடும்பத்துல பர்ச்சேசிங், நோம்பு ஆரம்பத்துல இருந்து பஜாருக்கு போற உம்மா குடுப்பு, தாத்தா குடுப்பு, தங்கச்சி குடுப்பு, பாப்பா இது நல்லம்மா, பாப்பா இப்படி நல்லம்மா, வீடியோ கால்ல ஆ எடுங்க எடுங்க எடுங்க, நடக்குதா இல்லையா? பெருநாள் அந்த கூட வாப்பாக்கு கோல் அடிச்சு பாருங்க, உங்களோட வாப்பாட நிலைமை என்னன்னு. அவர் சொன்னார், ஹஸ்ரத் பதினெட்டு வருஷம் நினைக்கிறேன் சொல்லி சொன்னார். இத்தனை வருஷமா வெளிநாட்டுல இருக்கிற எங்கட பெருநாள் என்னத்த, எங்கட பெருநாள் என்னத்த?
எல்லா சல்லியையும் அனுப்பி என பொஞ்சாதியும் பிள்ளைகளும் அழகாக உடுக்கிறத வீடியோ கால்ல பார்த்துட்டு வெறும் மேலோட சாரத்தை உடுத்துட்டு தொழுந்துட்டு வந்துட்டு ரூம்ல தட்ட தனிய போத்தி படுக்கிறதான் பெருநாள். இதுதான் பாப்பா. சிலோன்ல எல்லாருக்கும் பெருநாள். குவைட்ல, கத்தார்ல, துபாயில, சவுதியில, எங்கட பாப்பா சவுதியில, எங்கட பாப்பா துபாயில, யாரும் சக்கரவர்த்திகள் அல்ல, யாரும் பெரிய மேனேஜர் மார் அல்ல. தட்ட தனிய ரூம்ல கொஞ்சம் பேரோட சேர்ந்து கொஞ்ச நேரம் கதைச்சிட்டு பெருநாள் சாப்பாடு முடிஞ்சதோட அழுந்து அழுந்து தூங்குறோம் தான் பாப்பா. எத்தனை பிள்ளைகளுக்கு இந்த வருத்தம் விளங்குது? சின்னத்துல சின்ன.